ஹாய், நம்ம சேனல் இப்போ 9K family ஆயிடுச்சு. Thank you so much. 2.4 million வந்திருந்த ஒரு சேனலை வந்து அது என்ன வீடியோவை வந்து நான் காப்பிரைட்னால டெலிட் பண்ணிட்டேன். ஸோ மானிட்டைசேஷன் இல்லை நம்ம சேனலுக்கு. ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய பேர்னால் 9000 என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய நம்பர் தான். So thank you for all the support. நான் வந்து போன வீடியோவில் உங்களுக்கு ஒரு cyber scam story சொல்லியிருந்தேன். அப்போ நான் சொல்லியிருந்தேன், இது என்னோடய ரெண்டாவது cyber scam ஏமாற்றம். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை நான் பயங்கரமாக ஏமாந்துருக்கேன்னு. ஸோ அது சொல்லலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி வீடியோ. ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இதுவும். என்னென்னா 2020 இருக்கும். 2020ல் நான் வந்து ஒரு பையனுக்கு டியூஷன் எடுக்கிறேன். அந்த பையனோட அப்பா வந்து என் கூட ஒர்க் பண்ணுறவர் தான். அவர் ஒரு நார்த் இந்தியன். ஸோ அந்த பையனோட அப்பா வந்து ஃபீஸ் தரும்போது என்கிட்ட கையில் வந்து காசாக கொடுக்குறாரு. ஜிபே எனக்கு இல்லை, அதனால் ஹார்ட் கேஷ் தரேன் அப்படின்னு சொல்லி ஃபீஸ் தராரு. இந்த இன்சிடென்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. திடீர்னு ஒரு நாள் ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் வந்துச்சு அவர் பேரில். நானும் அக்செப்ட் பண்ணிட்டேன். அவர் பேரில் ஆல்ரெடி எனக்கு ஃப்ரெண்டு, அவரை எனக்கு ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் தான் இருக்காங்கங்கிறது எனக்கு அப்போ எட்டலை. நான் ரிக்வெஸ்ட் அக்செப்ட் பண்ணிட்டேன். அக்செப்ட் பண்ணி ஒரு அடுத்த நாள் இல்லை அதுக்கு அடுத்த நாள் மெசஞ்சரில் வந்து இந்த மாதிரி அவர் மெசேஜ் பண்ணுறாரு. அப்போ நானும் ரெஸ்பாண்ட் பண்ணுறேன், ஹலோ சார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எனக்கு மெசேஜ் பண்ணணுன்னா அவர் வாட்ஸ்அப்லேயே பண்ணியிருக்கலாம் இல்லையா? எனக்கு அப்போ அதெல்லாம் தோணலை. மெசேஜ் பண்ணார், ஹலோ சொல்கிறேன். அவர் திடீர்னு ஹிந்தியில் இந்த மாதிரி எமர்ஜென்சி, எங்கள் ஊருக்கு வந்து ஒரு 10,000 அனுப்பணும், என்கிட்ட ஜிபே இல்லை, நீ அனுப்பு, நான் வந்து உனக்கு வீட்டில் வந்து தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ எனக்கு எப்படின்னா அவர்கிட்ட ஜிபே இல்லைன்னு எனக்கு தெரியும். என் வீடு வந்து ஸ்கூல்லேருந்து ஒரு 600 மீட்டர்ஸ் தான் இருந்துச்சு. அவர் வந்து ஸ்கூல்லேயே தான் ஸ்டே பண்ணியிருந்தார். அப்படிங்கும்போது ரொம்ப ரிலவெண்ட்டாக இருந்துச்சு. ஓகே, நான் இப்போ அனுப்புனா அவர் எனக்கு திருப்பி அனுப்புவாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னென்னா என்கிட்ட 7000 தான் இருந்துச்சு. நான் என்ன பண்ணிவிட்டேன், ஓகேன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி என்னோடய ரிலேட்டிவ் ஜிபே நம்பர் தான் நான் தரேன், அதுக்கு நீங்கள் அனுப்பிடு, ரொம்ப எமர்ஜென்சின்னு சொல்லவும் நான் என்ன பண்ணிட்டேன், 7000 அனுப்பிட்டேன். அதுவும் ரெண்ட்டு கொடுக்கறதுக்காக பிரேம் வச்சுருந்ததை எடுத்து அனுப்பிச்சிட்டேன். அனுப்புனதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறேன் அவருக்கு. எதுக்கு அனுப்பிட்டேன், 3000 என்கிட்ட இல்லை, நான் எங்கேயாவது ரொட்டேட் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணுறேன். இந்த மாதிரி ஃபோன் பண்ணி, ஹலோ சார், இந்த மாதிரி உங்களுக்கு 7K அனுப்பியிருக்கேன், இன்னொரு 3 எனக்கு ஒரு 1 hour கொடுங்க டைமு அப்படின்னு சொல்கிறேன். அவர் வந்து, அரே பச்சா, நான் தான் 2 நாள் முன்னாடியே என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேனே, இது ஒரு ஸ்கேம், என் பேரில் நடந்துகிட்ருக்கு, யாரும் காசு அனுப்பாதீங்கன்னு. நீ அனுப்புறதுக்கு முன்னாடி எனக்கு கூப்பிடாமல் அனுப்புனதுக்கு அப்புறம் கூப்பிடுறியே அப்படின்னு சொல்லி என்னைய திட்டினார்.
அதுக்கப்புறம் நான் பெரிய அறிவாளியாட்டம் அந்த அந்த ஜிபே நம்பர்கிட்டேருந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு எமர்ஜென்சி இருக்குது, தயவு செஞ்சு அந்த காசை திருப்பி தாங்க அப்படியெல்லாம் கேட்குறேன். அவன் என்னை பிளாக் பண்ணிட்டு போயிட்டான். நான் பெரிய இதாட்டம் என்ன பண்ணிட்டேன், cyber scam sorry online cyber crime portal இருக்கு இல்லையா, அதில் இதை ரிப்போர்ட் பண்ணிட்டேன். ரிப்போர்ட் பண்ண அடுத்த நாளே என்ன ஆயிடுச்சு தெரியுமா? என்னோடய பேங்க் அக்கௌண்ட் பிளாக் ஆயிடுச்சு, டெபிட் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. நல்ல எண்ணத்தில் தான் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே காசு கோடி கோடியாக வச்சுருந்தாங்கன்னா பேங்க்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க எடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில். நம்ம கையில் ஒன்றும் இல்லையே, அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், தெரியாமல் ஜிபேயில் வந்து அதை போய் ப்ரைமரி அக்கௌண்ட்டாக போட்டேன். ரயனோட டெலிவரி எனக்கு ஒரு சீட்டு காசு வருது. அந்த சீட்டு காசு போட்டவங்க அந்த அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டோம். டியூஸ்டே மண்டே அட்மிட் ஆகுறோம். நெக்ஸ்ட் டே எனக்கு டெலிவரி. ஆனால் காசு வந்தது எங்கே இருக்குது? என்னோடய எடுக்க முடியாத அக்கௌண்ட்டில் இருக்குது. அட்மிஷனை KMCHல போட்டுட்டு நாங்கள் வந்து கோயம்புத்தூர் சைபர் க்ரைம் சென்டர் இருக்குது, அங்கே போய் உட்காந்துட்ருக்கோங்க. இந்த மாதிரி எங்களுக்கு எங்கள் அக்கௌண்ட்டை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி லெட்டர் எழுதி கொடுக்கணும். பார்த்தா இந்த கேஸ் எங்கேயோ ஜார்க்கண்டில் போய் உட்காந்துருக்கு. அப்புறம் 48 ஹவர்ஸில் ரிலீவ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்து ரயன்லாம் பிறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த காசே வந்துச்சு. ஸோ இதுதான் சொன்னேன், நம்மளோட அக்கௌண்ட் டெபிட் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருவாங்க கம்ப்ளைண்ட் பண்ணால். அதனால நம்மளோட டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் நின்று போகும். இது வந்து இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் காசு இல்லாமல் போகிறது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரியெல்லாம் நான் ஏதாவது பண்ணி வைப்பேன். ஸோ இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு cyber scam அனுபவம். ரொம்ப ரொம்ப தேம்பி தேம்பி அழுதேன் நான். ஆக்சுவலி 7000 ரூபா வாடகை கட்டுற காசை எடுத்து இது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதேங்க. பிரேமனை இப்படி தான் இல்லாமல் திட்டினாரு. என்ன பண்ணுறது, எல்லாமே லைஃப் லெசன்ஸ் தான். ஸோ ஆன்லைனில் மெசஞ்சர்லலாம் யாராவது மெசேஜ் அனுப்புனாங்கன்னா ஃபஸ்ட்டு அது ஃபேக் ஐடியா அவங்க ஐடியான்னு பாருங்கள், அதுக்கப்புறமா ப்ரொசீட் பண்ணுங்கள். கேர்ஃபுல்லாக இருங்க. இதுவும் ஒரு வகையான ஸ்கேம். என்ன மாதிரி ஏமாந்து போகாதீங்க. ம்.